வணக்கம் நண்பர்களே. தமிழ் சினிமாவில் மனித உணர்ச்சிகளின் அனைத்திற்கும் தனது பாடல்கள் மூலம் உயிர் கொடுத்துள்ள கவியரசர் கண்ணதாசன் வயதில் குறைந்த பெண் ஒரு மூத்த ஆணை திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை அடிப்படையாக வைத்து ஒரு பாடலை எழுதியிருக்கிறார். அந்த பாடல் எந்த படத்தில் இடம்பெற்றுள்ளது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். பாடல் ஆசிரியர், நடிகர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முக திறமை கொண்டவர்தான் கவியரசர் கண்ணதாசன். நடிகராக ஒரு சில படங்களில் சிறப்பு தோற்றங்களில் நடித்திருந்தாலும் தயாரிப்பாளராக சிவாஜி உள்ளிட்ட முன்னணி நடிகர்களின் நடிப்பில் பல படங்களை தயாரித்துள்ளார். அதேபோல் பாடல்கள் எழுதுவதில் தனக்கு இணை யாரும் இல்லை என்று சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு பெரிய ஹிட் பாடல்களை கொடுத்துள்ள கண்ணதாசன் எம்எஸ்விக்கு நெருங்கிய நண்பராகவும் உள்ளார். எம்எஸ்வி கண்ணதாசன் இருவரும் இணைந்து விட்டாலே அந்த படம் பெரிய வெற்றிதான் என்று சொல்லும் அளவுக்கு காலத்தால் அழியாத பல பாடல்களை இயற்றியுள்ளார். அந்த வகையில் வயதில் மூத்த ஆணை ஒரு பெண் விரும்பினால் வாழ்க்கை என்னவாகும் என்பதை அடிப்படையாக வைத்து சிவாஜி படத்தில் ஒரு பாடலை எழுதியுள்ளார் கவியரசர் கண்ணதாசன். அந்த படத்தின் பெயர் ஆண்டவன் கட்டளை. அந்த பாடலின் பெயர் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் என்ற பாடல்தான். இந்த பாடலுக்கு எம்எஸ்வி தான் இசையமைத்திருப்பார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு கே சங்கர் இயக்கத்தில் வெளியான படம்தான் ஆண்டவன் கட்டளை. சிவாஜி கணேசன், தேவிகா இணைந்து நடித்திருந்த இந்த படத்தில் A V M Rajan, Pushpalatha, Asokan, Balaji, Chandrababu உள்ளிட்ட பலர் நடித்திருந்த இந்த படத்திற்கு எம்எஸ்வி இசையமைத்திருப்பார். கண்ணதாசன் அனைத்து பாடல்களையும் எழுதியிருப்பார். எம்எஸ்வியுடன் இணைந்து ராமமூர்த்தியும் இந்த படத்திற்கு இசையமைத்திருப்பார். படம் பெரிய வெற்றி படமாக அமைந்துள்ளது. படத்தின் கதைப்படி கல்லூரியில் பேராசிரியராக இருக்கும் நாற்பது வயதான சிவாஜி கணேசனை மாணவியாக இருக்கும் பதினெட்டு வயதான தேவிகா காதலிப்பார். இந்த சுச்சுவேஷனை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் இருக்கும் சிவாஜி கணேசன் விரக்தியில் பாடுவது போன்ற ஒரு பாடல்தான் இது. இரண்டு முதல் மூணு வயது சிறியவர்களை காதலிக்கலாம், திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் இப்படி பெரிய வயது வித்தியாசம் இருப்பவரை திருமணம் செய்து கொண்டால் அவர்களின் வாழ்க்கை நரகமாகிவிடும் என்பதை உணர்த்தும் வகையில் அமைதியான நதியினிலே ஓடும் ஓடம் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும், காற்றிலும் மழையிலும் கலங்க வைத்த இடியினிலும், காற்றிலும் மழையிலும் கலங்க வைக்கும் இடியினிலும் கரையினிலே ஒதுங்கி நின்றால் வாழும். ஓ அமைதியான நதியினிலே ஓடும் ஓடும் அளவில்லாத வெள்ளம் வந்தாலாடும் என்று கவியரசர் கண்ணதாசன் எழுதியிருப்பார். வயதில் குறைந்த பெண்ணை திருமணம் செய்யும் ஆண் வயதானவராக மாறும்போது அந்த பெண்ணுக்கு வாலிப வயது இருக்கும். இதனால் தவறு நடக்க வாய்ப்பு இருக்கிறது என்பதை உணர்த்தவே அந்த வரிகளை கண்ணதாசர் எழுதியிருப்பார். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.